படிப்பிக்கிற உஸ்தாதுக்கு தெரியணும் பார் அவன் எப்படி மனனம் ஆக்குறாண்டு நீ நீக்கிறேன் கேட்கிற உஸ்தாதுக்கு அறிவிலே அர்த்தம் அந்த உஸ்தா வெறுமனே கவன இனத்தால மட்டுமல்ல ஒரு புள்ள மனனம் இருந்தது அந்த மனநத்துல வீக் ஆகுறது எவ்வளவு விஷயம் கவன இனத்தை பொறுத்த வரைக்கும் என்னைய பொறுத்த வரைக்கும் சின்ன பிள்ளைகள்ல கவன இனத்துடைய செல்வாக்கு பத்து வீதம் தான் பெரியவங்க சின்ன பிள்ளைகளை கவன இனத்துடைய செல்வாக்கு பத்து வீதம் தொண்ணூறு வீதம் இதுதான் இந்த ஃபர்ஸ்ட் கேட்டகரி செகண்ட் தேர்ட் ஃபோர்த் அதெல்லாம் முதலாவது வட்டத்துக்குள்ள ரெண்டாவது வட்டத்துக்குள்ள இதுதான் சில பிள்ளைகளுக்கு அந்த ஆரம்ப ஆற்றல் நான் சொன்னேன் பெரிய லெவல்ல இருந்தாலும் எல்லார்கிட்டையும் சரிசமமா சிலருக்கு நூறு வீதம் சிலருக்கு அப்படி இருந்து சிலருக்கு இருபது வீதம் தான் இருக்கும் அவனை அவனோட ஒப்பிட்டு அடிக்க இயலாது மதரசாக்கள் ஸ்கூலும் வந்து தங்களை காட்டி கேட்டுறதை எதை வச்சு ஃபர்ஸ்ட் கேட்டகரியில் உள்ள பாட்டியை வச்சு தான் போட்டியில் வச்சு காட்டி பார்த்தீர்களா எங்க மதரசாவில் இப்படி பண்ணார்கள் அவனை வச்சு க்ளோஸ் பண்ணிடுறது கீழே உள்ளவனுக்கான எந்த வழிமுறையை கையாள்றதில்லை அவங்க நான் சொல்றேன் நீங்க என்ன தீர்வு வச்சுக்கிறீங்க தவிர அவன் அவன் செய்வான ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அவன் மதுரசாலே ஒழுங்கா மன நமக்கு நாங்க தான் நடத்தின அவன் இப்படி அப்படின்னு அவனோட வரலாற போட்டு சின்ன சின்ன மாதம் வரலாறு இருபது வருஷத்துக்குற சொல்லிடுறது அவன் அவனுடைய பலகீனங்கள் என்ன செய்யறது இல்லை பாக்குறதுல அப்ப அதுக்கு என்ன ப்ரொசீஜர் வச்சுக்கிறோம்னா இது தெரியும் இது தெரிஞ்சால்தான் இதுக்கு மைண்ட் நெப்பிங்கன்னு சொல்றாங்க கோர்த்துடுறாங்க விஞ்ஞானத்துல நம்மளும் சொல்லிக்கிறீங்க இல்லை நம்ம புரிஞ்சு புரிஞ்சுக்கொள்றதுக்கு நான் என்ன சொல்றேன்னா இந்த சப்ஜெக்ட் ஒன்று இருக்குது நம்ம நம்மள புள்ளையே விளங்கிட்டே மாட்டாங்க இந்த புள்ள வந்து போக்கல நமக்கு விளங்கும் இவன் வந்து ஹிஃபுல்ல வந்து ஹாஃபில் என்ற இடத்துக்கு போனாலும் பிரச்சனை தான் ஏ ஒவ்வொரு ரக்காரத்திலே திருத்த வேண்டி வரும் அவன் ஆகி போயிட்டான் வைங்களே ஒவ்வொரு ரெக்கத்துலேயும் பின்னால ஒருத்தர் திருத்திக்கின்றே இருப்பார் ரெண்டாயிரக்காத்து மூணாறு ரகாத்து நாலாயிரக்காத்துல திருத்திக்கண்டே இருக்கியே அவன் ஒவ்வொரு பக்கத்துலேயும் பிள்ளை விடுவான் ஒவ்வொரு பக்கத்துலேயும் பிள்ளை விடுவான் அப்படி இருக்கக்கூடிய ஒரு பிள்ளைய ஹெஃபுல் பண்ணுறது மூலம் அல்லாவிடத்தில் அஜிர் இருக்கும் கூலி இருக்கும் ஆனால் அவன் நிறைய சிரமப்படுவான் அவன் நிறைய சிரமப்படுவான் அவனுக்கு அல்லாஹார நிச்சயமா வேறொரு ஆற்றல் கொடுத்துருப்பான் புரிதல்கிட்ட வேகம் அதிகமாக இருக்கும் அந்த மாதிரி பிள்ளைகள்கிட்ட புரிதல் வேகம் அதிகமா இருக்கும் நமக்கு கன்சென்ட்ரேஷன் அவன்கிட்ட இல்லைன்ற மாதிரியே இருக்கும் கவனம் இல்ல கவனம் செலுத்துகிறான் இல்லை கவனம் செலுத்துறான் இல்லை இப்போ இல்லை நீ சொல்றதுல கவனம் செலுத்துறான் இல்லைன்னு அர்த்தம் என்ன புரிஞ்சுக்கிறோனும் நீ சொல்லுவதில் கவனம் செலுத்தி அவன் இன்னொன்றில் கவனமாவே வைப்பான் அவனுக்குரிய சப்ஜெக்ட்ல கவனமா அவனுக்கு என்ன விளையாட்டு ஒரு மெஷினை உடச்சி பிறட்டத்தில் கவனமாக இருப்பான் அல்லது வெளியே போய்த்து ஏதாவது என்னது ஒரு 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 சண்டை எழுக்கிறதுல கவனமாக இருப்பான் அவன்கிட்டா அல்லது வந்து யாரோடைய பேசுகிறதில் கவனமாக இருப்பான் நம்ம சொல்கிறது அவன் கவனமாக இது அடையாளம் கண்டு இது அடையாளம் கண்டு இவன் புரியிறான் இவனுக்கு எது இன்ட்ரெஸ்ட் அவனுக்கு என்ன ஏற்படுத்தணும் அது நம்ம அடுத்த பகுதி வளங்கிட்டா ஃபர்ஸ்ட் நம்ம இப்போ இந்த நம்ம தரத்தில் நாலாவது ஹிஃபுல் தஃவீர் தஃவீரில் வந்து நிச்சயமாக பலகீனமான புள்ளைகளையும் கொண்டு வந்து சேர்ப்பாங்க அந்த பெற்றோர்களுக்கு நல்ல கைடன்ஸ் கொடுக்கணும் இவர்களுக்கும் நல்ல கைடன்ஸ் கொடுக்கணும்